மும்பையைச் சேர்ந்த தொழிலதிபர் நிக்கோலை சச்தேவ் அவர்களுக்கும் வரலட்சுமி சரத்குமார் அவர்களுக்கும் திருமணம் மிக விரைவில் நடக்க போகுது. மார்ச் மாதமே அதுக்கான என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. இப்போ இன்றைய தினம் சூப்பர் ஸ்டாருடைய வீட்டுக்கு போய் அவங்கள வந்து அழைச்சிருக்காங்க குடும்பத்தோட வரலட்சுமி சரத்குமார் அவர்கள். இது பற்றி அவங்க என்ன ட்வீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, God to meet our thalaivar Rajinikanth sir and invite him and Latha aunty. Thank you sir for always being so warm and loving. Thank you Aishwarya Rajinikanth for so sweet as always. The apple didn't fall far from the tree அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் இவங்களும் அந்த ட்வீட்டில் தலைவர் அப்படின்னு தான் சூப்பர் ஸ்டார் எப்பவும் போல் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியோடு போயிருக்காங்க. இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் இருக்காங்க, அது மாதிரி சரத்குமார் அவர்கள், ராதிகா அவர்கள், சரத்குமார் அவர்களுடைய மற்றொரு மகள்கள் எல்லாருமே வந்து நேரில் போய் சூப்பர் ஸ்டாருடைய இல்லத்துக்கு போய் சூப்பர் ஸ்டாரை திருமணத்துக்கு வந்து அழைச்சிருக்காங்க. இப்போது லோக்சபா தேர்தல் முடிவுகள்லாம் வந்தது, நம்ம எல்லாருமே பார்த்தோம். இப்போது பிஜேபி எங்கேயும் வெற்றி பெறலை தமிழகத்தில். அதுமாதிரி ராதிகா சரத்குமார் அவர்களும் ஒரு இடத்துல நின்னாங்க, அவங்களும் வெற்றி பெறலை. இது ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருந்திருக்கலாம் நிச்சயமாக அவங்களுடைய நலம் விரும்பிகள் எல்லாருக்கும். ஆனால் என்னதான் இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு கடந்து போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதே நினச்சி வருத்தப்பட முடியாது. அதனால் அவங்களும் மூவ் ஆன் ஆகி இப்போ அடுத்த கட்ட வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய சரத்குமார் அவர்களுடைய மகளுடைய திருமண வேலைகளில் வந்து இவங்க இறங்கிட்டாங்க தீவிரமாக. அதனால தான் சூப்பர் ஸ்டாருடைய இப்போ இது மாதிரியான தருணங்களில் ரஜினி அவர்களை போய் சந்தித்து பேசினாலே சூப்பர் ஸ்டாருடைய வார்த்தைகளே அவங்களுக்கு ஒரு தனி எனர்ஜியை கொடுத்துரும், இவங்களுடைய கவலைகள்லாம் வந்து மறக்கடிச்சிரும். அப்படி இருக்கும் சூப்பர் ஸ்டாருடைய பேச்சு. ஏன்னா சாதாரணமாக சூப்பர் ஸ்டார் ஸ்டேஜில் பேசக்கூடிய ஸ்பீச்சஸை கேட்டாலே அதுவே நமக்கு ஒரு பயங்கர பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அப்படின்னா நேரில் போய் சூப்பர் ஸ்டார்கிட்ட போய் பேசும்போது அது எவ்வளோ பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அடுத்த நாளே போயிட்டாங்க பாருங்கள் குடும்பத்தோட சூப்பர் ஸ்டாருடைய வீட்டுக்கு. அதுதான் சூப்பர் ஸ்டார்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆறா. அதுக்காக நம்ம சொல்ல முடியாது, ஆனால் இதில் அதுவும் ஒரு காரணம் அடங்கியிருக்கிறத நம்ம வந்து யூகிக்கிறோம். ஏன்னா அந்த பவர் சூப்பர் ஸ்டார்கிட்ட எப்போவுமே வந்து இருக்குது. அதுமாதிரி மிக விரைவில் இவங்களுடைய வரலட்சுமி சரத்குமார் அவர்களுடைய திருமண நிகழ்வில் சூப்பர் ஸ்டாரும் போய் கலந்து கொண்டு மணமக்களை வந்து வாழ்த்துவார் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா இப்போ சமீப காலங்களில் ஒரு நாள் கூட சூப்பர் ஸ்டார் வந்து ஃப்ரீயாக இல்லை, எல்லா நாளுமே பிஸியாக தான் இருக்காங்க ரஜினிகாந்த் அவர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அபுதாபி போயிட்டு வந்தாங்க, அதுக்கடுத்து இப்போ இமயமலை பயணம் முடிச்சுட்டு வந்தாங்க, ஆன்மீக பயணம். அதற்கு பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெஸ்ட்டுன்னா அந்த ஒரு நாள்லேயும் வந்து இவங்க எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்து சூப்பர் ஸ்டார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி பல விஷயங்கள், சூப்பர் ஸ்டாரை வந்து வெட்டிங்க்கு வந்து அழைச்சிருக்காங்க. அது மாதிரி நிறைய பேரை வந்து சூப்பர் ஸ்டார் சமீபத்தில் சந்திச்சாங்க, நம்ம எல்லாருமே பார்த்தோம், அதற்கான ஃபோட்டோஸ்லாம் வெளியே வந்துச்சு. இது எல்லாம் தாண்டி இப்போ ஜூன் 10ஆம் தேதி கூலி படத்துடைய படப்பிடிப்பு துவங்குது அப்படிங்கிறத அறிவிப்பு ஏற்கனவே வெளிவந்துருந்துச்சு தகவல். ஆனால் இப்போ கொஞ்சம் தள்ளி போகும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வருது. நம்ம இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கரெக்டாக நியூஸ் கிடச்சோடனே நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். ஆனால் நமக்கு கிடச்ச தகவல் படி ஜூன் 10 தான். ஏன்னா சூப்பர் ஸ்டாரே அதான் சொல்லியிருந்தாங்க, அந்த ஆன்மீக சார்ந்த நபர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது மத குருக்கள்கிட்ட அப்போ சூப்பர் ஸ்டார் பேசியிருந்த வீடியோவை நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் அதில் கொஞ்சம் டிலே ஆகலாங்கிற மாதிரி தகவல்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம அதை இன்னும் ஒரு 100% கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை பற்றின அப்டேட்டை கொடுப்போம் அடுத்தது நம்ம சேனலில். இப்போது சூப்பர் ஸ்டாருடைய இல்லத்துக்கு சரத்குமார் அவர்கள், ராதிகா சரத்குமார் அவர்கள் இவங்கெல்லாம் குடும்பத்தோடு போய் சூப்பர் ஸ்டாரோட பேசி சூப்பர் ஸ்டாரை திருமணத்துக்கு அழைச்சிருக்கிறது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.